எடுத்த முடிவில் விடா முயற்சியுடன் குறைகாலை அடைவதை லட்சியமாக கொண்டால் சிவில் சர்வீஸ் போன்ற தேர்வுகளில் வெற்றி நிச்சயம் என கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் மாணவர்களிடையே தெரிவித்தார் கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிவில் சர்வீஸ் ஆர்வலர்கள் கிளப் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இவ்விழாவிற்கு கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் மற்றும் இயக்குநருமான டாக்டர் சி ஏ வாசிகி தலைமை தாங்கி பேசினார் விழாவில் சிறப்படைப்பாளராக கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் கே பாலகிருஷ்ணன் மற்றும் மருத்துவராக தனது படிப்பை முடித்து சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற டாக்டர் பிரசாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாடினார் முன்னதாக காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பேசுகையில் இதுதான் முடிவு என சிவில் சர்வீஸ் தேர்விற்கு தயாராகும் மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என தெரிவித்தார் எடுத்த முடிவில் விடாமுயற்சியுடன் குறைகளை அடைவதை லட்சியமாக கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார் சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் விவசாயம் சட்டம் காவல்துறை அரசியல் என அனைத்து துறை சார்ந்த தகவல்களையும் தெரிந்து கொள்ள முடியும் என தெரிவித்த அவர் தேர்வுகளுக்கு தயாராகும் பொழுது சில இடர்பாடுகள் வரும் எனவும் ஆனால் அதையும் தாண்டி லட்சியத்தை அடைய மாணவர்களிடையே முயற்சி செய்ய வேண்டும் என்றார் கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை சிந்திக்காமல் நிகழ்காலத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதில் மாணவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என அவர் கூறினார் தொடர்ந்து தமது அனுபவங்களை மாணவர்களிடையே பகிர்ந்து கொண்ட டாக்டர் பிரசாந்த் பாடங்களை படிப்பது ஒருபுறம் இருந்தாலும் அதனை ஸ்மார்ட்டாக கையாளுவதை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார் இவ்விழாவில் கல்லூரியின் முதல்வர் வி சங்கீதா ஒருங்கிணைப்பாளர்கள் டாக்டர் பி சுஜாதா டாக்டர் ஆர் சுமதி டாக்டர் ஆர் சரவணன் மூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்

ఇన్నకి ముగింపు పటాపోదం ఇన్నకి ముగిని ఐ వాంట్ టు బికమ్ అన ఐఏఎస్ ఆ సర్విసర్ ఆర్ ఐపిఎస్ సర్విసర్ ఆర్ వాట్ ఎవర్ ఫీల్ యు ఛూస్ టు బీ ఐ రిక్వెస్ట్ టు ఆనర్ లేద సుందరమ మా మేనేజర్ డైరెక్టర్ ఆఫ్ ఏసీ వసతి మామ్ టు ఆనర్ ది కమిషనర్ ఆఫ్ పర్లిస్ థిరివి బాలకృష్ణ సర్ ప్లీజ్

இன்னும் ஒருவற்றுடன் இசை அதிக இயல்புபயன்பாடு சார்ந்த இருந்து காற்று மாசுபாடு தனிநபர் உலகியல் பாதிப்பு எல்லாமே ஒரு ஒவ்வொரு படி

कोई सुंदर संदेश ना इधर कार्य में आप हैं आज साले के संदेश के बारे में बहुत सारे संदेश जो निकलों को जो निकलों को पढ़े कार्य मॉर्निंग तो बने ना गैलरी क्या फॉर द इनोवेशन ऑफ द कोमुना राज साइंस कॉलेज सिविल सर्विस एस्पिरेंट क्लब I will take it upon me also because it is definitely true, of course, that I have done my career with MEBS from Madras Medical College. So I belong to the 16 batch. So that's when I joined and I graduated on June 2022. So, August 5, 2022 is when I started my preparation for the civil services. And this idea of entering into the civil services did not come up too early, I would say. It wasn't an idea when I joined into the college, but then it was more towards the end of my internship. So somewhere around 20, 21 to 22, around the COVID time. So people go on to ask me as to why the civil service don't you think the medical profession serves to you know treat patients and probably like saving lives per se? And naturally everyone you know puts you next to God. They say the first is going to be the God, the second is the doctor who saves the patient's life. And naturally, the God for the patient's perspective. As parents, and we are fortunate to have such a committed team, and I welcome all the present media to this event. Most members will be better equipped to face the challenges ahead and achieve their goals. Once again, I welcome you all to the Civil Service as Club. Welcome you all. Thank you. Thank you, ma'am. Huh?